பாட்டி என்ன பண்றீங்க பாட்டி?
நானாம்மா இங்கே தாம்மா உட்காந்துன்னுக்கிறேன். இங்கே வந்து உக்காருமா, நம்ம ரெண்டு பேரும் பேசலாம்.
பாட்டி எனக்கு ரொம்ப பசிக்குது பாட்டி. அம்மா கூட இல்ல, எனக்கு கொஞ்சம் எதனா செஞ்சு தரீங்களா?
நீ போய் அரைப்படி அரிசி எத்துன்னு வாம்மா.
என்ன இந்த பாட்டி அரைப்படி அரிசி கேக்குறாங்க? எங்க அப்பா இத்தனை படி கட்டிக்கிறாரு, அரைப்படி எப்படி கொடுக்க முடியும்?
என்னம்மா அரைப்படி அரிசி எத்துன்னு வந்தியா?
பாட்டி என்ன பாட்டி, எங்க அப்பா இத்தனை படி கட்டியிருக்காரு, அரைப்படி மட்டும் எப்படி பாட்டி எடுத்துட்டு வரது?
இந்த காலத்து பசங்களுக்கு ஒன்றுமே தெரியலப்பா. செல்லம், அரை படினா படி இருக்கு பாத்தியா, ஆழாக்கு. அந்த ஆழாக்குல அரை வாசி பாதி அளவு அரிசி எடுத்துட்டு வர சொன்னடா செல்லம்.
அப்படியா பாட்டி, நீங்க முதல்ல சொல்லிருக்கலாம்ல, எனக்கு எப்படி தெரியும்? அரைப்படி தான் அந்த படிக்கட்டு தான் பாட்டி நினைச்சேன்.
செல்லம், நான் போய் சமைக்கிறேன், இதெல்லாம் தொடப்ப எடுத்து கூட்டுமா.
என்ன இந்த பாட்டி தொடப்பத்துல கூட்டு பண்ண போறாங்களா? எங்க அம்மா முருங்கால தான் கூட்டு பண்ணுவாங்க, இந்த பாட்டி தொடப்பத்திலேயே கூட்டு பண்ண போறாங்களா?
என்னம்மா தொடப்ப ஏத்தாந்து கூட்டுமா, நின்னு இருக்க?
பாட்டி நான் ஒண்ணு கேட்பேன், எப்படி பாட்டி தொடப்பத்துல கூட்டு பண்ணுவீங்க? தொடப்பத்தை கூட்டு பண்ணுவீங்களா? சாப்பிட்டுருக்கீங்களா? அது குத்தாது.
என்னம்மா சொல்ற நீ? தொடப்பத்துல கூட்டு பண்ணி சாப்பிட்டீங்களா நான் கேட்குறேன்? அப்படிலாம் இல்லைம்மா, தொடப்பை எடுத்து வீட்டை கூட்ட சொன்னமா, பெருக்க சொன்னமா, இது கூட தெரியலையாம்மா இந்த காலத்து பசங்களுக்கு. என்ன பண்றதோ போமா.
பாட்டி உங்க பாஷெல்லாம் எனக்கு புரியவே இல்லை பாட்டி, நான் என்ன செய்யறது பாட்டி?
இங்க பாரு செல்லம், பாட்டி ஒன்று ஒன்றா சொல்லி தரேன், நீ புரிஞ்சுக்கிட்டே செய்டா பாட்டு. தொடப்பை எடுத்து குனிஞ்சு பெருக்குடா. இப்படிதான் செல்லம் பெருக்கணும், அதாவது கூட்டணும், அப்பதானே வீடு க்ளீனாக இருக்கும்.
பாட்டி இப்படி தானே பாட்டி, நானும் கூட்டுறேன் பாட்டி.
சரிம்மா, வீடெல்லாம் கூட்டிகிட்டே இரு, நான் போய் உனக்கு சமையல் எதனா உனக்கு என்ன பிடிக்க சொல்லு, செய்கிறேன் போய்.
பாட்டி நீங்க போய் எனக்கு தோசை செஞ்சு கொடுங்க பாட்டி, நான் கூட்டி வைக்கிறேன் வீட்டை. எல்லாத்தையும் கூட்டி முடிச்சாச்சுப்பா பாட்டி சொன்ன மாதிரி.
செல்லம் பாட்டி செல்லம், தோசை கல்லை வச்சு அது உள்ளே ஒரு பாத்திரம் வச்சு சுற்றி மாவு விட்டு அதுக்கு உள்ள பீட்ரூட் தோசையை கலந்து தோசை சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடிட்டு வெந்துச்சான்னு பார்த்து திருப்பி போட்டு வாவ், சூப்பரான ரவுண்டான பீட்ரூட் தோசை ரெடி. சூப்பராக இருக்குது.